வீட்டை எவ்வாறு சுத்தம் பண்ணணும்? ஏப்பா ஏப்பா வீடு சுத்தம் பண்ண தெரியாதா, இதெல்லாம் ஒரு பதிவு போடலாமான்னு கேட்கலாம். ஆனால் நான் சொல்கிறது அசுத்தமான குப்பைகள் அல்ல. நான் சொல்கிறது நான் சொல்கிறது எதை சுத்தம் பண்ணணும் அப்படின்னா, நம்மை வீட்டை சுற்றி இருக்கும் அந்த ஒரு கர்ம வினைகளை, நெகட்டிவ் வைப்ரேஷன் சொல்லுவாங்கள்ல, அந்த நெகட்டிவ் வைப்ரேஷன் அதை எப்படி சுத்தம் பண்ணணும் அப்படிங்கிற நான் அறிஞ்ச நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்றேன். பொதுவாங்க ஒரு வீடு இருக்குது அப்படின்னா அந்த வீட்டில் ஒரு தெய்வ சக்தி இருக்குது, இல்லை நல்ல ஒரு மன மகிழ்வாக சந்தோஷமாக பொன் பொருள் செல்வத்தோட செல்வாக்கியத்தோட நல்லா அந்த இடத்துல மகாலட்சுமியோட சகல சௌபாக்கியமும் பெற்று எல்லாம் நலமாக அழகாக அந்த வீடு இருக்குது அப்படின்னா முதல்ல அந்த வீட்டில் படுறது கண் திருஷ்டி. கண் திருஷ்டி எங்கேருந்து படும்? வெளிப்புறத்துலேருந்து அந்த வீட்டுக்குள்ளே படும். அந்த கண் திருஷ்டி படும்போது அந்த இடத்துல படிஞ்சு நிற்கும். அந்த கண் திருஷ்டியை என்ன பண்ணணும், எப்படி எடுக்கணும்? ஒன்றுன்னா வர்றேன். முதல்ல கண் திருஷ்டிலேருந்து ஆரம்பிப்போம். அந்த கண் திருஷ்டியை எடுக்கிறதுக்கு நமக்கு நம்மளுடைய முன்னோர்கள், நம்மளுடைய குலதெய்வங்கள் வழிவகுத்து கொடுத்த சாங்கியங்கள் தான் அதை பண்ணும். ஏன் கண்ணுக்கு தெரியாத அந்த கண் திருஷ்டியை குலதெய்வ சக்தி கொடுக்கும் அந்த சாங்கியம் அதை அந்த கண் திருஷ்டியை நம்ம வீட்டில இருந்து அகற்றும், வீட்டில இருந்து சுத்தம் பண்ணும். எப்படி சரி பண்ண முடியும்? கண் திருஷ்டி வந்து அதாவது என்ன சொல்றது அப்படின்னா, அதை கண் திருஷ்டி வந்து உடனே நம்ம சுத்தம் பண்ணி அதை நாம் விட்டால் அந்த இடத்துல இருந்து வேற இடத்துல மாறி நின்றோம். அப்படி செய்யக்கூடாது. கண் திருஷ்டியை மட்டும் எடுத்து எரிக்கணும், நெருப்புல எரிக்கணும். எப்படி எரிக்கணும் அப்படின்னா, வெறும் பச்சை மிளகா இருக்குது பார்த்தீங்களா, பச்சை மிளகா, பச்சை மிளகா இல்லை மன்னிக்கணும், மிளகா வத்தல், மிளகா வத்தல் இருக்குல்ல, வெறும் மிளகா வத்தலை மட்டுமே வச்சு சுற்றி எடுத்து நீங்கள் வெளியே அடுப்பில் எரியிற அந்த நெருப்பில் நீங்கள் போட்டீங்க அப்படின்னா அந்த கண் திருஷ்டி விலகும். மிளகா வத்தலுக்கு அப்பேற்பட்ட ஒரு சக்தி, திருஷ்டியை போக்குற ஒரு சக்தி. சரிங்க, வேற இல்லாமல் கண் திருஷ்டி. சரி, கண் திருஷ்டி வந்து நிறைய அதை எடுக்கிற மிளகா வத்தல் இருக்குது, எலுமிச்சை இருக்குது, உப்பு இருக்குது, பூசணி இருக்குது, அல்லது ஒரு சில ஒரு சில ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்குது. அது போதும் கண் திருஷ்டி ஒன்று. சரி, கண் திருஷ்டியை நாம் விலகிட்டோம், வீடு சுத்தமாயிருச்சு. சரி, வேற ஏதாவது ஒரு சில வினைகள் வந்து நிற்கிது. வினைகள் அப்படின்னா எது மாதிரி வினை அப்படின்னா கர்ம வினைகள், பழி பாவ தோஷங்கள். அது எப்படிங்க பழி பாவ தோஷங்கள் வீட்டுக்கு வரும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இப்போ நான் இருக்கேன் அப்படின்னா, நான் பழி பாவ தோஷங்களை பல உயிர்களை நான் வதம் செய்கிறேன், பல உயிர்களை நான் வதம் செய்கிறேன். ஈவு இரக்கம் இல்லாமல் ஒரு சில காரியங்களில் நான் ஈடுபடுறேன். நான் செய்கிற அந்த ஒரு காரியத்தினால நிறைய பேர் அந்த இடத்துல பாவத்துக்கும் கஷ்டத்துக்கும் கருமாயத்துக்கும் ஆளாக்கப்படுறாங்க அப்படின்னா, நான் இருக்கிற அந்த இருப்பிடம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இருக்கிற இருப்பிடத்தை இருப்பிடத்துல தான் அந்த கர்ம வினைகள் எல்லாமே வந்து சேரும். சரிங்க, அந்த வினைகளை எப்படி நாம் எடுக்கணும், அந்த வினைகளை எப்படி நாம் சுத்தம் பண்ணணும்? ஒரே ஒரு விஷயந்தான். அதாவது இந்த இடத்துல ஒன்று என்ன சாங்கியம் அப்படின்னா, முதல்ல நாம் செய்கிறது பூசணி, இன்னொன்று நாம் செய்கிறது விளக்கு. இந்த ரெண்டு விஷயத்தை இந்த இடத்துல நம்ம மனசில் வைக்கணும். இது போன்ற பழி பாவங்களை இதிலிருந்து நாம் இந்த பழி பாவ கர்ம வினைகளை நாம் சுத்தம் பண்ணணும் அப்படின்னா, அதுக்கு முன்னாடி இனிமேல் நான் இதை செய்ய மாட்டேன் அப்படின்னு குல தெய்வத்துக்கோ நாம் வணங்குற இஷ்ட தெய்வத்துக்கோ பரிபூரணமாக சொல்லிட்டு தெரியப்படுத்திட்டு என்னைய காத்து கொடு அப்படின்னு குலதெய்வத்திட்ட நாம் நின்னோம் அப்படின்னா, குலதெய்வத்தோட பார்வை அனுகிரகம் கிடைச்சிச்சு அப்படின்னா இந்த சாங்கியம் ஜெயிக்கும். அதாவது சாங்கியம் எல்லாரும் செய்யலாங்க, எல்லாரும் செய்யலாம். குழந்தையும் செய்யும், வயதான முதியவரும் செய்வாங்க, இளைஞரும் செய்வாங்க, எல்லாரும் செய்யலாம். ஆனால் நாம் வைக்கிற அந்த கோரிக்கை, நாம் எது போன்று அந்த விஷயத்தை கையாளுறதை பொறுத்து தான் அது வெற்றியா தோல்வியான்னு அமையும். இப்போ இந்த இடத்துல குலதெய்வத்திட்ட இனிமேல் அந்த பழி பாவ தோஷங்கள் நான் செய்ய மாட்டேன், என் வீட்டில் என்னை சுற்றி இருக்கிற கர்ம வினைகளை அகற்றி கொடுன்னு நாம் மன்னிப்பு கேட்கும்போது தெய்வம் மன்னிச்சு கூட நிற்கும். நீங்கள் சுற்றுற அந்த ஒரு பூசணி, வெறும் பூசணியை, வெள்ளை பூசணி இருக்கு பார்த்தீங்களா, திருஷ்டி பூசணி, அந்த திருஷ்டி பூசணியை வெறும் பூசணியாக சுற்றி வெளியே அடிக்கலாம். அந்த சூடத்தில் அந்த பூசணி மேலே ஒரு சூடத்தை வச்சு சுற்றி அடிக்கலாம். பிடிச்சிட்டு அந்த வினைகள் வந்து உடனே செஞ்சாலும் அது உடனே அகன்று போயிடாது. தொடர்ந்து ஒரு ஏழு நாட்கள் வீட்டில் வாசப்படியில் கன்னி மூலையில் ஈசானி மூலையில் விளக்கு போட்டுக்கிட்டே வரணும். அப்போ தான் அந்த பழி பாவ தோசை அந்த வினைகள் அந்த கர்ம வினைகள் வீட்டை விட்டு விலகும், வீட்டை சுத்தம் செய்யும். சரிங்க, இது ரெண்டு. முதல்ல கண் திருஷ்டி பார்த்தோம், அடுத்து இது போன்று பழி பாவ தோஷங்கள்லாம் பார்த்தோம். மூணாவது செய்வினை. செய்வினை இருக்குது, அந்த எல்லையில் செய்வினை இருக்குது. அதை நாம் எப்படி சுத்தம் பண்ணணும்? நான் ஏற்கனவே ஒரு பதிவில் சொல்லியிருப்பேன். செய்வினை இருந்துச்சு அப்படின்னா நாம் சாம்பல், பொலி தும்ப, அதே சமயம் நெல், இதை மூணையும் ஒரு பச்சை குடுவையில், அது ஒரு மண் குடுவையில் குலதெய்வத்தை நினச்சி சாம்பலை வச்சு அதுக்கு மேலே நெல்லை போட்டு நெல்லுக்குள்ளே அந்த பொலி தும்பையை நாம் புதைச்சி நாம் வச்சு வீட்டில் ஒரு எல்லையில் வச்சுட்டோம் அப்படின்னா இருக்கிற எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். இது இல்லாமல் இன்னொன்று சொல்லியிருக்கேன். என்னது? குங்குளியம், சாம்புராணி, அதே சமயம் இது போன்று இந்த குங்குளியம், சாம்புராணி, இது ரெண்டையும் குங்குளியத்தையும் சாம்பிராணியத்தையும் அரைச்சு கூட வெண்கடுகு வெண்கடுகை சேர்த்து நாம் சாம்பிராணி வீட்டில் போட்டோம் அப்படின்னா அந்த தீய சக்தி, அந்த செய்வினைகள் கொஞ்சம் கொஞ்சம் விட்டு விலகும். அந்த இடத்துல உயிர்ப்புத்தன்மை குறையும். அது நான் பதிவு ஒரு தெளிவாக நான் போட்டிருக்கேன். இந்த சாங்கியங்கள் செய்யும்போது அந்த இடத்துல எல்லை சுத்தமாகும். சுத்தமான உடனே அங்கே இருக்கிற அந்த பொலிதும்பையும் நெல்லும் இனிமேல் வர்ற அந்த செய் வினைகளை வராமல் தடுக்கும். இழந்த அந்த அனைத்து அனைத்தையும் மறுபடியும் மீட்டு கொடுக்க அந்த பொலிதும்பு அந்த குலதெய்வ சக்தியோடு அந்த இடத்துல நின்று எல்லாத்தையும் மீட்டு கொடுக்க முயற்சி பண்ணும். இது வந்து செய் வினைகளை சுத்தம் பண்ணுறது. அதாவதுங்க, இது எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, வீடை சுத்தம் பண்ணுறது, தொடப்பத்தை எடுத்து சுத்தம் பண்ணி வீட்டை கழுவி கொத்தங்கோமியம் தொளிச்சு அந்த சுத்தம் மட்டும் அல்ல. இது எல்லாருக்கும் இருக்காது, இருக்கிறவங்களுக்கு தான் நான் இதை சொல்ல வரேன். கண் திருஷ்டி இருக்கவங்களுக்கு, அதே சமயம் இது போன்ற செய்வினை இருக்கும்னு நம்புறவங்களுக்கு, அதே சமயம் இது போன்ற பழி பாவ தோஷங்களுக்கு நாம் உடன் போயிட்டோம் ஆளாயிட்டோம்னு நினைக்கிறவங்களுக்கு, அவங்களுக்கு தான் இது நான் சொல்கிற பதிவு பொருத்தமாக இருக்கும். இது எல்லாருக்கும் இருக்காது, நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒம்பது பேருக்கு இருக்காது, ஒரு ஆளுக்கு தான் இருக்கும். அந்த ஒரு ஆளுக்கு தான் அந்த பதிவு. அதை அன்பர்கள்ட்ட புரிஞ்சு கொள்ளணும். இது போன்ற வழிமுறைகளில் நாம் நாம் இருக்கிற வீட்டை சுத்தம் பண்ணலாம் அப்படிங்கிற பதிவு அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். இதனுடைய விரிவாக இன்னும் ஒரு சில விஷயங்கள் இருக்குது, அதை அடுத்த பதிவில் தெளிவாக வீட்டை சுத்தம் பண்ணிட்டோம், இது போன்ற விஷயங்கள் மறுபடியும் மீண்டும் நம்மளை தாக்காமல் நம்ம வீட்டிலேயே நம்ம சாமி நின்று நம்மளுடைய குலதெய்வ பார்வை நின்று அதை எப்படி எதிர்த்து சண்டை போடும் அப்படிங்கிறது நிறைய இருக்குது. அதில் ஒன்றே ஒன்று சொல்லி இந்த பதிவை முடிக்கிறேன். அந்த இடத்துல இந்த சுத்தம் பண்ணிட்டீங்க, வீட்டை எல்லாத்தையும் சுத்தம் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் குலசாமி நினச்சி நீங்கள் ஒரே ஒரு விஷயந்தான் செய்யணும். என்ன செய்யணும்? மஞ்சள் துணி எடுத்து ரெண்டு காசு காணிக்கையை வச்சு ஒரு சின்ன எலுமிச்சங்கனியை வச்சு உங்கள் குலதெய்வத்தை நினச்சி உங்கள் வீட்டு தலைவன் வந்து அந்த நிலவாசலில் கட்டணும். கட்டிட்டாங்க அப்படின்னா குலதெய்வம் மீறித்தான் இனி எந்த இதுவுமே உள்ளே வரணும். குலதெய்வத்தோட அனுமதி இல்லா இருந்தால் தான் உள்ளே வர முடியும். இல்லாட்டினா அந்த இடத்துல வெட்டி அந்தந்த கழிக்க வேண்டியதை கழிச்சு விட்டுறான். அதனால் அன்பர்களுக்கு நான் அறிஞ்சதை வீட்டை எப்படி இது போன்று தீ வினைகள்ல இருந்து, கர்ம வினைகள்ல இருந்து, திருஷ்டிகள்ல இருந்து நாம் சுத்தம் பண்ண முடியுங்கிறத அன்பர்கள்ட்ட நான் அறிஞ்சதை பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நம்ம வீட்டிலேயே நாம் இதை செஞ்சு நம்மளை பாதுகாக்க முடியுங்கிறதுக்காக நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.